வணக்கம். இன்றைக்கி கேமராவை பைக்கில் வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ புத்தூர் நால் ரோடு சிக்னலில் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிறோம். அங்கேருந்து நேராக தென்னூர் கிராஸ் பண்ணி மார்க்கெட்டை டச் பண்ணிவிட்டு திருநெடுங்குளம் கோயில் போகணும். இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது, மேகமூட்டமாகவும் இருக்குது. எப்படியும் போக ஒரு 45 நிமிடங்கள் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தென்னூர் பாலம் ஏறி இறங்கி ரைட்டில் டேர்ன் பண்ணி மார்க்கெட்டு ரோடை பிடிக்கணும். அப்போது ரைட்டில் டேர்ன் பண்ணும்போது முன்னாடி ஒரு பையன் ரைட்டு எட்ஜில் போயிட்டு டேர்ன் பண்ணாப்புல. அப்போ டேர்ன் பண்ணும்போது கால் ஊன்றதுக்கு கிரவுண்டு எட்டாது இல்லையா, அப்போ கீழே விழுந்துட்டாங்க. ஸோ எட்ஜஸில் வளையும் பொழுது ரொம்ப ஒட்டுலேருந்து வளையாமல் நம்ம கால் பதிகிற அளவுக்கு கொஞ்சம் இடம் விட்டு வளையிறது டூ வீலரில் போகும்பொழுது ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருந்தவங்க உடனே ஓடி வந்து டூ வீலரை தூக்கி அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அந்த ஒரு இன்சிடெண்ட்னால கொஞ்ச நேரம் அந்த இடத்துல டிராஃபிக் ஆச்சு. அதுக்கப்புறம் வளைஞ்சி மார்க்கெட் ரோடை இப்போ பிடிக்க போகிறோம். திருச்சிராப்பள்ளியில் உள்ள மகாத்மா காந்தி இந்த மெயின் மார்க்கெட் நெருங்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கே தெரிகிற அந்த வளைவு வழியாக அப்படியே லெஃப்டில் உள்ளே போனோம்னா நேராக மலைக்கோட்டை போயிடலாம். இப்போது லெஃப்ட்டு டேர்ன் பண்ணோன்னா அப்படியே தஞ்சாவூர் சாலை பிடிச்சிருவோம். நேராக போக வேண்டியது தான். பைக்கில் பயணிக்கும் பொழுது எப்போவுமே பேக்கில் ரெயின் கோட் இருக்கும். இப்போ மேகமூட்டமாக தான் இருந்தது. இந்த மார்க்கெட் நெருங்க நெருங்க கொஞ்சம் அப்படியே தூறல் விழ ஆரம்பிச்சது. அதனால் ஒரு இடத்துல ஒதுக்கி ரெயின் கோட் போட்டுக்கிட்டு கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பால் பண்ணை சிக்னல் கிராஸ் பண்ணி நேராக தஞ்சாவூர் ஹைவே பிடிக்க போகிறோம். மழை ரொம்ப இல்லை, அப்படியே லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் இப்போ நாம் அந்த எறும்பீஸ்வரர் கோவில் கிராஸ் பண்ணுவோம். அங்கே போகும்பொழுது கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சது. நல்லா இருட்டிக்கிட்டு வந்தது. நமக்கு இடதுபுறம் அந்த எறும்பீஸ்வரர் கோவில் மிக அழகாக தெரியுது. கேமராவை பைக்கோட ஹேண்டில் பாரோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் என்னால் ஃபிட் பண்ண முடிஞ்சுது. அது கொஞ்சம் அப்படியே திரும்பிட்டு தான் இருந்தது. நான் கவர் பண்ணுமான்னு நினச்சேன், பட் பரவாயில்ல, வைட் ஆங்கிளில் நல்லாவே கவர் பண்ணுது. வேறு ஒரு மவுண்ட் வாங்கி தான் ஹேண்டில் பாரோட சென்டரில் ஃபிட் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அப்படி பண்ணால் கொஞ்சம் ரோடோட ரெண்டு சைடையும் நல்லா கவர் பண்ணும். இப்போ துவாக்குடி பஸ் ஸ்டாண்ட் கிராஸ் பண்ணியிருக்கோம். இதை கிராஸ் பண்ணி லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்போ திருநெடுங்குளம் நோக்கி போகணும். இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர். இங்கேருந்து ஒரே ரோடு தான். இந்த திருநெடுங்குளம் சிவன் கோயில் வந்து காசிக்கு நிகரான தலம் அப்படிங்கிற பெயர் பெற்றது. அதே மாதிரி இடர்களையும் தலம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இங்கே நிலவுது. இப்போ நாம் அந்த திருநெடுங்குளம் வளைவுக்குள்ளார என்டர் ஆகிட்டு இன்னும் சிறிது நேரத்தில் கோயிலை அடைய போகிறோம். நான் எப்பவுமே போகும்பொழுது கோயிலை சுற்றி அப்படியே வலதுபுறமாக ஒரு ரவுண்டு போயிட்டு கோயிலுடைய முன்புறம் போயிட்டு வண்டியை நிறுத்துவேன். காரில் போகும்பொழுது வெளியிலேயே பார்க் பண்ணிடுவோம். இப்போ டூ வீலரில் போகிறதுனால கோயிலுக்கு உள்ள அந்த முன் கோபுரம் வரைக்கும் போக முடியும். அங்கே வந்து வண்டிகள் நிறுத்துறதுக்கு நமக்கு விசாலமான இடம் இருக்குது. இந்த பகுதியில் கொஞ்சம் ஆடுகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னப்பின்ன தான் இருக்கும் இந்த சுற்று பிரகாரம்.
வெள்ளிக்கிழமைகளில் இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். வாராகி அன்னை இருக்கிறதுனால அங்கே அவங்களுக்கு வந்து இந்த மஞ்சள் அரைச்சி பூசி இந்த மாதிரி திருமணம் ஆகாதவர்கள்லாம் இங்கே வந்து வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. இப்போ நாம் கோயிலுக்குள்ளே நுழைய போகிறோம். பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு கோயில் வாசல்லே 2 கடைங்க இருக்குது. கோயிலுக்கு உள்ளார கூட ஒரு அம்மா விற்கிறாங்க. பைக்கை நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரம் கோயிலில் இருந்தேன். அந்த டைம் தான் நான் கேமராவை ஆஃப் பண்ணி வச்சேன். இங்கே வர்றதுக்கும் அகெயின் வீட்டுக்கு போகிறதுக்கும் தோராயமாக வந்து எனக்கு ஒரு 1.75 மணி நேரம் பிடிச்சிது டிராஃபிக் ரீசன்ஸ்னால். இந்த கேமரா கண்டினியூஸாக நல்லா கவரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ திருப்தியாக தரிசனம் முடித்து விட்டு என்னுடைய ரிட்டன் ஜேர்னி கிளம்புறேன். ரிட்டன் போகும்பொழுது கூட நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. இந்த கேமராவுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் கேசிங் கொடுத்துருக்காங்க. அதையும் இன்றைக்கி நல்லாவே டெஸ்ட் பண்ணியாச்சு. வீட்டுக்கு வந்து நான் அந்த கேசிங்லேருந்து கேமரா எடுத்து பார்த்தேன். துளி கூட தண்ணி வந்து உள்ளே போகலை. வழக்கமாக மொபைல் ஸ்டாண்டில் மவுண்ட் பண்ணி வீடியோ எடுக்கும் பொழுது அது கொஞ்சம் ஜெர்க் இருக்கும். ஆனால் இது பரவாயில்ல, இந்த மவுண்ட்டில் இந்த கேமரா ஃபிட் பண்ணிவிட்டு ரைட் போகும்பொழுது கூட எனக்கு அந்தளவுக்கு ஜெர்க்கு தெரியல. கிளாரிட்டியும் எனக்கு 1080 பிக்சல்லையே நல்லாவே இருக்குது. 2000 அப்படிங்கிற பட்ஜெட்டில் இந்த கேமரா எனக்கு ரொம்ப திருப்தியாகவே இருக்குது. சைக்கிள்லேயும் கவர் பண்ணியாச்சு, இப்போ பைக்கில் கவர் பண்ணியிருக்கோம். இன்னும் சில கோயில்கள் பிளான் வச்சுருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நான் கண்டிப்பாக பதிவிடுவேன். திருச்சியில் மொத்தம் 13 பாடல் பெற்ற தலங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா கவர் பண்ணிகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 9 தலங்கள் பார்த்தாச்சு. நம்முடைய இந்த சேனலில் பிளேலிஸ்ட் நிறையா கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் திருச்சியில் பாடல் பெற்ற சிவன் கோயில்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இந்த திருநெடுங்குளம் பற்றிய ஒரு டீட்டெயில்டு வீடியோவும் போட்டிருக்கேன். மற்ற கோயில்கள் பற்றியும் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் ட்ராவல் கைடுன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் நிறைய கோவில்கள் கவர் பண்ணியிருப்போம். அது உங்களுக்கு நேரம் இருந்தால் பார்க்கலாம். நிறைய பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் தகுந்தாப்பில் நீங்கள் அதை நேரம் கிடைக்கும் பொழுது பார்க்கலாம். எனக்கு மியூசிக்லேயும் பாடுறதுலேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. அதே மாதிரி தமிழ் ஆர்வமும் கொஞ்சம் உண்டு. அதனால் என்னால் முடிந்த அளவு திருக்குறளுடைய 133 அதிகாரங்களையும் பாடல்களாக பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே திருக்குறளுக்கு தனி பிளேலிஸ்ட் இருக்குது. இந்த மியூசிக் விஷயங்கள் படித்ததில் கேள்வி ஞானத்தில் பண்ணுற விஷயங்கள் தான். என்னுடைய நண்பருடன் சேர்ந்து சில ஆல்பம் சாங்ஸும் க்ரியேட் பண்ணி பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். இன்றைய camera testing on bike success. அதுவும் மழையிலையும் ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆச்சு. நன்றி, வணக்கம்.